Vthamizh நேயர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கம். அப்போ இன்னைக்கு ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயம், நடிகர் விஜய் அவர்களினுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும், அவருடைய ஜாதகத்தினுடைய கிரக நிலைகள் என்ன, இந்த அரசியல்ல குதிக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு மனதுல ஒரு விருப்பமா ஆசையா, இந்த அரசியல் பயணம் அவருக்கு வெற்றிகளை தரப்போகிறதா, என்ன மாதிரி தடைகள், என்ன மாதிரி சிரமங்கள், என்ன சந்தோஷமான நிகழ்வுகள், இவருடைய ஜாதகம் சொல்வது என்ன அப்படிங்கிற ஒரு குறிப்பு தான். அப்போ நடிகர் விஜய் அவர்கள் கடகராசி, பூச நட்சத்திரம், ரிஷப லக்னத்துல பிறந்ததினுடைய அமைப்பு. அப்போ இந்த அரசியல்ல கெடிகாரத்தனமா இருக்கிறதுக்கு என்ன ராசி இருக்கணும், ஏற்கனவே தலைவர்களுக்கு என்ன ராசிலாம் இருந்தது, அவங்க எப்படிலாம் வந்திருக்காங்க, அதெல்லாம் ஒப்பிட்டு தானே இவர் ஜாதகத்துல என்ன யோக பாக்கியங்கள் இருக்கு, என்ன கிரகம் என்ன கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, அது வெற்றி கூட்டணியா அமையுமா, இவர் ஏதாவது ஒரு கூட்டணியில போய் குவிவாரா சேர்வாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? என்ன சின்னம் அமைய போகிறது, அரசியல் வாழ்க்கை விஜய் அவர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதே மாதிரி இவர் மோத போகும் கட்சிகள் மிகப்பெரிய கட்சிகள். அப்போ ஜாதகத்துல இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சசி மங்கள யோகம், சந்திரன் செவ்வாயுடன் இணையக்கூடிய ஒரு யோகம், நாவன்மை பேச்சு, அவர் சொல்லுக்கு நிறைய பேர் கட்டுப்பட வேண்டிய தருணங்கள், எதிர்வாதம் புரிவதனுடைய ஒரு அனுகிரகம். சரி, இதை வச்சிடலாம். அப்போ ஏற்கனவே இருந்த தலைவர்கள்ல குறிப்பிடும்படியானவர்கள் யாராவது கடகராசியில இருந்திருக்காங்களா? காமராஜர் பிறந்தது கடகராசியில, சரியா? இதை குறிச்சு வச்சுக்கணும், ரொம்ப நோட்டபிளான ஒரு விஷயம். கடகராசியில ஒரு முதலமைச்சரே அரசியல்ல நமக்காக இருந்திருக்கார் அப்படின்னு. எம்ஜிஆர் அவர்கள் மீனராசி. இதையும் தாண்டி கோடம்பாக்கம் கொடுத்த முதலமைச்சர்கள் ஒருத்தர் சிம்ம ராசியில, இன்னொருத்தரும் சிம்ம ராசியில, அதுக்கப்புறம் ஒரு முதலமைச்சர் கன்னி ராசியில. அப்போ இதெல்லாம் அறுதிட்டு கன்னி ராசி ரெண்டு தலைவர்கள் சிம்ம ராசியிலிருந்து, அப்போ இன்னொரு தலைவர் மீன ராசியிலிருந்து, காமராஜர் கடகராசியிலிருந்து, விஜய் அவர்களும் கடகராசி. இதை என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா அமிர்தம் தவறி விழுந்த ராசி. அதனால பேசிக்காவே ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் ஆஹ் ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்திருக்கார். மீனம், ரிஷபம், துலாம் சுக்கிரன் பலம் பெறக்கூடிய வீடு. சார் ஏன் சார் சுக்கிரனை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த சுக்கிர தசை தான் இப்போ விஜய் அவர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து சூரிய திசை அப்படிங்கிறது இவருக்காக காத்திருக்கு. சூரியன் அரசு, அரசாங்கம், அரசு அதிகாரம், ஆளுமை திறன், இதை குறிப்பிடும் ஒளி கிரகம். அப்போ சூரிய தசை ரொம்ப பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டா விஜய் அவர்களுக்கு அமையும். அந்த டைம் பீரியட்லாம் எப்போ என்னங்கிறதெல்லாம் பொறுத்து பார்ப்போம், அவசரப்பட வேண்டாம். இது மிகப்பெரிய ஆரம்பமாக இருக்கும். பெரிய பெரிய கட்சிகளுக்கும் பெரிய பெரிய தலைவர்களுக்கும் மிகப்பெரிய சவால்களையும் மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் மிகப்பெரிய சோதனைகளையும் தரக்கூடிய அமைப்பு, ஒரு பலம் பொருந்திய பரீட்சை அப்படிங்கிறது அரசியல் களத்துல கண்டிப்பா இருக்கும்.
அதே மாதிரி இந்த தலைவரோட குறிப்பிட்டு தான் இவர் மோதுவார், இந்த கட்சியோட குறிப்பிட்டு தான் மோதுவார் அப்படின்லாம் நம்ம எதுவும் அந்த மாதிரி கணிப்புகள்லாம் சொல்லப்படலை. இன்னொன்னு, இவர் ஜாதகத்துல சுக்கிரனுடன் கேது இணையக்கூடிய ஒரு தருணம். இந்த சுக்கிரன் அண்ட் கேது இணைவதுங்கிறது எப்படின்னா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஒரு தவிப்பு, ஒரு இழப்பு அப்படிங்கிறது இருக்கும். பேக் பெயின், முதுகு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், கழுத்து சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், அதே மாதிரி இந்த ஸ்பைனல் கார்டினுடைய ஒரு சிறு தொந்தரவு அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்காக இருக்கும். உடல் நலத்துல மிகுந்த அக்கறை அப்படிங்கிறத விஜய் அவர்கள் தொடர்ந்து எடுத்துட்டு வரணும். இந்த நீண்ட தூர பிரயாணம், நீண்ட நேரம் மைக்கை பிடிச்சி பேசுறது, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஹெல்த்தை ரொம்ப அவர் ஜாகிரதையா பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த பெயரியல் ஜோதிடம்னு ஒன்று இருக்கு. அந்த ஏற்கனவே ஆல்ரெடி இருந்த ஒரு முதலமைச்சர் ஜே அப்படிங்கிற பெயருடன், அப்போ ஜே ஜேன்னு வரக்கூடிய அமைப்பு இல்லையா, இவருடைய பெயர்லையும் இரண்டு ஜே அமைந்துள்ளது. ஜே ஜே அது எதுன்னு நம்ம டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம், நேயர்களுக்கே தெரியும். அப்போ இப்படி இந்த பெயரியல் ஜோதிடம் இவருக்கு ரொம்ப பெரிய சாதகமாக இருக்கிறது. பல வெற்றிகளை அரசியலில் குவிப்பதற்காகவும் மிகப்பெரிய ஒரு ஒரு முடிவை எடுப்பதற்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது, மிகப்பெரிய ஒரு முடிவுகளை, மிகப்பெரிய சவால்களை எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. தேசிய கட்சிகளினுடைய தொடர்பு அப்படிங்கிறதும் இவருக்கு ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு வார்த்தையா சொல்ல முடியும். அப்போ ஏற்கனவே கடகராசியில அரசியல்ல வெற்றி கண்ட தலைவர். ஆனா அவர் எனக்கு இது வேண்டாம்னு சொன்னார். என்ன வேண்டாம்னு சொன்னார்? குடும்பம், திருமணம், வைபவம், இதை வேண்டாம்னு சொன்னார். பற்றற்ற நிலை, பட்டமும் பதவியும் தேடி வந்தது. நடிகர் விஜய் அவர்கள் ஒண்ணு திரைத்துறையை வேண்டான்னு சொல்லணும், இல்ல திரை வாழ்க்கையை வேண்டான்னு சொல்லணும். ஏதாவது ஒண்ண அவர் வேண்டான்னு சொல்லி இழக்கும் பொழுது அரசியல்ல மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம் வருவதற்கான சாத்தியம் நிச்சயம் உண்டு. தேசிய கட்சிகளுடன் கை குலுக்கக்கூடிய தருணங்கள், தேசிய கட்சிகளுடன் இணைந்து பணிபுரியக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ரொம்ப பெரிய சவால் அப்படிங்கிறத நிறைய தலைவர்களுக்காக நடிகர் விஜய் அவர்கள் இந்த தருணத்துல தருவார் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இன்னொரு நல்ல தருணத்துல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் karthikeyan. நன்றி, வணக்கம்.